ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, மூதறிஞர் என்று அழைக்கப்பட்டவர். மூதறிஞர்னாலே வந்து அவர் ராஜாஜி அவர்கள் தான். ராஜாஜி போட்டுடலாம். ஒன்று மேலிருந்து கீழ் ரால ஆரம்பிக்குது, என்னன்னு பார்க்கலாம். சீதையை கவர்ந்து சென்றவன். சீதையை கவர்ந்து சென்றவன் என் வன் ராவணன் தான். ராவணன். சரி, நாலு கீழே இருந்து மேல் பார்க்கலாம். ஜான் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். கடை வீதி ஆங்கிலத்தில் முற்று பெறவில்லை. ஓகே, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா பஜார் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஜாவ இருக்குது, பஜார் போட்டுடலாம். முற்று பெறவில்லையாம். ஸோ முற்று பெற வச்சிடலாம், இர்ற போட்டுட்டு. பவ அப்படின்னு இருக்குது. நாலு பலம் இருந்த இடம். ஓம் சரவண டேஷ் ஓம் சரவண பவ பொருந்தி வந்துருச்சு. அப்புறம் அப்படியே இங்கே மூணு பேர் இல்லாமல் மூணு வலம் இருந்த இடம். ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். வெளிப்படை. வெளிப்படையாக இருத்தல். வெளிப்படைக்கு என்ன சொல்ல வராங்க? வெளிப்படை, வெளிப்படை திறந்த புத்தகம், ஒளிவு மறைவு இன்றி. சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். மூணு மேலிருந்து கீழ். பட்டிக்காட்டுக்கு எதிரானது. பட்டிக்காட்டுக்கு எதிரானது பட்டணம் தான். ப எட்ட ந இம். அப்படியே ரெண்டும் பார்த்துடலாம். மேலிருந்து கீழ். பர்மாவின் தலைநகர் முந்தைய பெயர். பர்மாவின் தலைநகர் முந்தைய பெயர் வந்து ரங்கூன். ஏழு பார்த்துடலாமா? கீழே இருந்து மேல். இது விவேகம் அல்ல. இது நிறைய இடத்துல எழுதி ஒட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, சாலை பாதுகாப்புக்காக. வேகம் விவேகம் இல் அல்ல அப்படின்ட்டு. ஸோ வேகம் போட்டுடலாம். ஸோ ப ர இம்னு இருக்குது. மூணு வலம் இருந்த இடம். வெளிப்படை. வெளிப்படைக்கு வந்து பரம்பா. என்ன பரம்? வெளிப்படையாக, பகிரங்கமாக போடலாமா? பகிரங்கம் சரியாக இருக்கும். இங்கே கூடன்னு இருக்குது. ஒன்பது இடமிருந்து வலம். பாராளுமன்ற டேஸ் தொடர் முடிவுற்றது. பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிவுற்றது. அப்படி இங்கே போயிடலாம். பன்னிரெண்டு இடமிருந்து வலம். இம்ல முடியுது. அமாவாசை இரவு டேஸ் மிருட்டாக இருக்கும். அமாவாசை இரவு கும் இருட்டாக இருக்கும். பதினைந்து கீழிருந்து மேல். தொழிற்சாலை நேர் தொழிற்சாலையில் நேரத்தை அறிவிக்க இது ஊதப்படும். அது ஃபேக்ட்ரியில் ஊதுவாங்களங்க சங்கு. ஃபேக்ட்ரியில் சங்கு ஊதிட்டாம்ப்பா அப்படின்னா வந்து அவங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், டியூட்டி டைம். சரி, பதினாலு இடமிருந்து வலம். ச முருகனுக்குரிய நட்சத்திரம். முருகனுக்குரிய நட்சத்திரம் பூசம் தான்.
தைப்பூசம் அன்னைக்கு பெரிய திருவிழாவே நடக்கும். சரி, பதினாலு மேலிருந்து கீழ் பூன்னு ஆரம்பிக்குது. புவியியல், புவியியல் பூன்னு ஆரம்பிக்குது. பூகோளம் தான் புவியியல்னா பூகோளம். இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேலும் பார்க்கலாம். இம்ல முடியுது. தூய்மை, தூய்மையாக இருத்தல் என்ன சொல்லலாம்? சுத்தம் சொல்லிடலாமா? இம்ல முடியுது, சுத்தம் போட்டுடலாம். சும் அப்படின்னு இருக்குது. இருபத்தி ரெண்டு வலம் இருந்த இடம் தானாக உருவாகுவது. தானாக உருவானா அது வந்து சூழ ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். சுயம்பு, சுயம்பு விநாயகர் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தானாகவே வந்து அங்கே சிலை கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ வந்து சுயம்பு தானாகவே உருவாகி வருவ வருவது வந்து சுயம்பு. பதினெட்டு வலம் இருந்த இடம் கோண ஆரம்பிக்குது. ஒட்ட உதவும், ஒட்ட உதவுவது கோ கோந்து தான். இருபது கீழிருந்து மேல் தூருகுது. பாண்டிய நாட்டின் தலைநகராக விளங்கியது. பாண்டிய நாட்டின் தலைநகர் மதுரை தாங்க. கொஞ்ச காலம் வந்து திருநெல் நெல்லை இருக்குல்ல, திருநெல்வேலி கூட வந்து பாண்டிய நாட்டின் தலைநகராக இருந்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலான நாட்கள் பார்த்திங்கன்னா வந்து பெரும்பான்மையான பெரும்பான்மையாக இருந்தது வந்து மதுரை தான் பாண்டிய நாட்டுக்கு வந்து. பத்தொன்பது இடமிருந்து வலம் இல்லை. இருபது வலம் இருந்த இடம் பார்க்கலாம். பெரிய, பெரியங்கிறது என்ன சொல்லலாம்? மேலே ஆரம்பிக்குது. மகா சொல்லாமல் மகா பெரிய, மகா என்றால் பெரிய. பத்தொன்பது மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. மகிழுந்து நான்கு சக்கர வாகனம் ஆங்கிலத்தில். அதுதான்ப்பா காரு, மகிழுந்து காருக்கு தமிழ் வார்த்தை. சரி, இருபத்தொன்று இடமிருந்து வலம் இரு. பின்னலாடை ஊர், பின்னலாடை ஊர் வந்து திருப்பூர் தான். இங்கே தீயில் ஆரம்பிக்குது. இருபத்தொன்று கீழிருந்து மேல். தியாகராஜ சுவாமி சமாதி உள்ள ஊர் இது வந்து திருவையாறு. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவையாறு. பதினாறு இடமிருந்து வலம் வயில ஆரம்பிக்குது. உலகம், உலகத்திற்கு இன்னொரு வார்த்தை வையகம். பதினேழு மேலிருந்து கீழ் கப்புன்னு இருக்குது. அது என்ன கப் அப்படின்னு பார்க்கலாம். கருமை என்றும் சொல்லலாம். கடைசி எழுத்து இல்லை. கருமை என்றால் கருப்பு. அப்படியே பதினொன்று மேலிருந்து கீழ் இம்ம. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் போட்டு. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்வது திலகம்தான்.
பதிமூன்று இடமிருந்து வலம். ஆற்றில் நீர் டேஸ் சலவென ஓடும், சலசலவென ஓடும். பதிமூன்று கீழிருந்து மேல் சேல ஆரம்பிக்கும். இரைச்சல். இரைச்சலுக்கு இன்னொரு வார்த்தை சேல ஆரம்பிக்கிறது என்ன போடலாம்? சத்தம். சத்தம் சரியாக இருக்கும். பத்து இடமிருந்து வலம். இத்தின்னு இருக்குது. அது என்ன இத்தி பார்க்கலாம். ஜாக்கிரதை. ஜாக்கிரதைக்கு என்ன சொல்லலாம்? பத்திரம் சொல்லலாம். பத்திரமா போயிட்டு வா அப்படின்ட்டு, ஜாக்கிரதையாக போயிட்டு வா. சரி, பத்திரம் சரியாக இருக்கும். எட்டு மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். இது தெரியாமல் காலை விடாதே, ஆழம் தெரியாமல் காலை விடாதே. ஓகே, ஆவேம்னு இருக்குது. ஆவேம் பார்த்தாலே ஏதோ ஆவேசமாக சொல்கிற மாதிரி இருக்குது. எட்டு வலம் இருந்து இடம் என்னன்னு பார்க்கலாம். கடுஞ்சினம். கடும் சினம்னா பயங்கரமான கோபம், ஆவேசம் தான் அது. பகத் பாசில் இருக்கார்ல, அவர் நடித்து க கடைசியாக வெளி வெளிவந்த படமும் ஆவேசம் தான். அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. ஆவேசம். சரி, ஆறு கீழ் இருந்து மேல் சேல ஆரம்பிக்குது. டேஸ் நீராடு, சனி நீராடு. ஞாயிற்றுக்கிழமை குளிக்காம இரு அப்படின்னு சொல்ல வராங்களா? சரி இருங்க. கனின்னு இருக்குது. ஐந்து வலம் இருந்த இடம் என்னன்னு பார்க்கலாம். காய்க்கு அடுத்த நிலை கனி தானாகவே பொருந்தி வந்துடுச்சு. அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன் ஏதாவது விடுபட்டிருக்கிறதா என்று. இல்லை இல்லை நிரப்பிட்டேன். அவ்வளோதான். நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளை இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதையும் அப்படியே க்ளோஸ்அப் காட்டிடுறேன், அதையும் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.